அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து நான் எங்கள் வீட்டில் என்ன ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுறோமோ அதை போடுறேன். நிறைய பொருட்கள்லாம் கிடையாது, ரெண்டே பொருள் தான். சுத்தமான தேங்காய் எண்ணெய் 200, வைட்டமின் இ மாத்திரை வந்து நான் 10 எடுத்திருக்கேன். இது நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும், செஞ்சு பாருங்கள். எல்லோரும் ஃபேஸ்க்கெலாம் போடுறாங்க. இதை வந்து நம்ம எண்ணெயில் கலந்து நம்ம தேய்க்கலாம். சூப்பராக இருக்கும் ரிசல்ட்டு, நல்ல முடி வளரும். 200 ஆயிலுக்கு நான் 8 மாத்திரை போடுறேன். நம்ம அந்த கவர்லேருந்து உடச்சி வச்சிடலாம். நம்ம எண்ணெயை வந்து ஓப்பன் பண்ணி அந்த மாத்திரையை வந்து லேசாக கட் பண்ணி கட் பண்ணி நம்ம புளிஞ்சு விட்டுக்கலாம். எல்லா மாத்திரையுமே அப்படி போட்டுக்கலாம். நான் இதே மாதிரி ஃபேஸ் க்ரீம் ஒன்று போட்டிருக்கேன், அது நல்ல சூப்பர் ரிசல்ட் கொடுக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் என் வீடியோவில் போய் பாருங்கள். நான் வந்து எல்லாத்தையும்லாம் போட மாட்டேன். எனக்கு என்ன யூஸாக இருக்கோ சூப்பராக இருக்கோ அதை தான் நான் போட்டிருக்கேன். இதை நல்லா குலுக்கி எடுத்துக்கலாம். இந்த பாட்டிலில் உள்ள எண்ணெய் வந்து நான் 3 மாதத்துக்கு முன்னாடி இந்த பாட்டில் நிறைய எண்ணெய் ஊற்றி ஒரு 15 மாத்திரை போட்டு தேய்ச்சிட்டேன். அது எனக்கு முடிஞ்சிட்டு அதனால் நான் இதை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஆயில் வந்து நம்ம நிறைய தேய்க்கணும்லாம் அவசியம் கிடையாது. கொஞ்சமாக தேய்ச்சாலே முடியில் வந்து நிறைய பிசு பிசுப்பாக இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து தலையில் வந்து நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. ஆயிலை வச்சு நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணி முடியில் லைட்டாக தேய்ச்சா போதும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.